ஓம் காளி ஜெயகாளி, ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீராம். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு அற்புதமான சிந்தனை, குருமார்களின் பேரருளால் இறைவனுடைய திருவருளால் கிடைக்கப்பட்ட இந்த மனதிற்கான உபதேசம், மனதிற்கான மந்திரம், இந்த வாழ்வின் முழு பலனை அடைய இந்த பாடல் உங்களுக்கு பயன்படும். ஒவ்வொருவரும் நிதம் கேட்கும்போது ஞானம், உள்ளிருக்கும் ஞானம் வெளிப்பட்டு வாழ்க்கையின் பொருள் உணர்வும். இந்த பாடலை இறைவனுக்காகவும் என் மனதிற்காகவும் உங்களுக்காகவும் சமர்ப்பிக்கின்றேன். வேதனைக்கு போதனை, மன மந்திரம். உண்மையை உணர்ந்து கொள்ள உழைக்கத்தானே வேண்டுமே, நன்மையை அறிந்து கொள்ள நாளும் கடந்து போகுமே. உண்மையை உணர்ந்து கொள்ள உழைக்கத்தானே வேண்டுமே, நன்மையை அறிந்து கொள்ள நாளும் கடந்து போகுமே. புண்மையை புரிந்து கொள்ள போதுமோ இவ்வாழ்க்கையே, நன்குணர்ந்து கொள்ளும் நேரம் நாதம் வெளியில் சென்றிடும். நன்குணர்ந்து கொள்ளும் நேரம் நாதம் வெளியில் சென்றிடும். தன்னுள் உயிர் இருக்கும் போதே தாமதம் செய்யாதே நீ, தலைமையாய் தவம் இருந்து பரமாத்மன் பதம் சேர்ந்திடு. தன்னுள் உயிர் இருக்கும் போதே தாமதம் செய்யாதே நீ, தன்மையாய் தவம் இருந்து பரமாத்மன் பதம் சேர்ந்திடு. காம மத மாச்சரியங்கள் நிறைந்ததிந்த வாழ்க்கைதான், பாப சாப கர்ம வினை சூழ்ந்ததிந்த பிறவிதான். வஞ்சம் வன்மம் பகைமைகள் நிறைந்ததிந்த மனமேதான், ஆசை களவு மோகமதில் மிதக்கும் இந்த குணமேதான். தன்னுள் உயிர் இருக்கும் போதே தாமதம் செய்யாதே நீ, தன்மையாய் தவம் இருந்து பரமாத்மன் பதம் சேர்ந்திடு. அங்கும் இங்கும் அலைந்ததாலே ஓய்ந்து போனதென் மனம், தங்கும் இந்த வாழ்க்கை என்று தவறாக புரிந்து கொண்டதால் சங்கெடுத்து பாலை ஊற்றி வளர்த்தெடுத்த உடல் இது, பொங்கும் அன்பு என்று உடன் பூரித்து வாழ்ந்த உறவுகள். தன்னுள் உயிர் இருக்கும் போதே தாமதம் செய்யாதே நீ, தாய்மையாய் தவம் இருந்து பரமாத்மன் பதம் சேர்ந்திடு. சங்கெடுத்து ஊதிதானே சாக உடல் எரித்தனர், சங்கருந்து போகும் அளவு அழுது புலம்பி நின்றனர். வம்சம் வாரி சென்று உடலை வரிசை கட்டி சுற்றினர், வானிலிருந்து தேர் வந்ததென பூங்காடை கட்டி அனுப்பினர். தன்னுள் உயிர் இருக்கும் போதே தாமதம் செய்யாதே நீ, தன்மையாய் தவம் இருந்து பரமாத்மன் பதம் அடைந்திடு. ஐந்தெழுத்தோ எட்டு எழுத்தோ எதை நீ ஜெபித்தாலுமே, ஐந்தெழுத்தோ எட்டெழுத்தோ எதை நீ ஜெபித்தாலுமே, எம்பிரான் தம்பிரான் புனித காசி கங்கை கரையிலே நம் செவியில் ஈரெழுத்தை ஓதி கரை சேர்க்கிறார். நம்பி நாளும் பிடித்திடு நல்ல குருவின் திருவடி, நம்பி நாளும் பிடித்திடு நல்ல குருவின் திருவடி. தன்னுள் உயிர் இருக்கும் போது தாமதம் செய்யாதே நீ, தன்மையாய் தவம் இருந்து பரமாத்மன் பதம் அடைந்திடு. தன்மையாய் தவம் இருந்து பரமாத்மன் பதம் அடைந்திடு. ஜெய் ஸ்ரீராம். உள்ளே நம்ம அறிஞ்சுக்கணும், நம்ம உள்ளத்தை அறிஞ்சிக்கணும். நாம் ஏன் பிறந்தோம், இந்த பிறவியில் என்னென்ன பலன்கள் கொண்டு வந்திருக்கிறோம், அந்த பலன்களை எப்படி கழிக்கணும், எப்படிப்பட்ட குருவருள் நமக்கு கிடைக்கணும், அந்த குருவருள் கிடைத்தால் எப்படிப்பட்ட திருவருள் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தை இதில் பார்த்துருக்கிறோம். நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.